என்னோட இந்த முய இந்த முடிவுக்கு என்னோட திருமண வாழ்க்கை தான் உண்மையான காரணமே. அவங்களும் அவங்க குடும்பம் போதும், உடல் ரீதியாகவும் டார்ச்சர் அனுபவிச்சுட்டேன், மன ரீதியாகவும் டார்ச்சர் அனுபவிச்சுட்டேன். எனக்கு இது வேண்டாம் இந்த லைஃப்.
பொண்ணு செஞ்ச தவிர உலகத்தில் எந்த பொண்ணும் தயவு செய்து செஞ்சிடக்கூடாது. வாழ்றதுக்கு எத்தனையோ வழி இருக்குது. அப்பா அம்மா வந்து உங்களை இருபத்தஞ்சி வருஷம் இருபத்தேழு வயசை காப்பாற்றினவங்க சாக வரைக்கும் காப்பாற்றாம விட மாட்டாங்க. அதனால் மாற்று வாழ்க்கையை அமைக்கிற அமைக்கலைங்கிறது அவங்கவுங்க மனநிலை பொறுத்து. என் பொண்ணு வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு சொல்லி அவ இறந்துட்டா.
என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்ப்பவர்கள் இனி சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து காணொலியை பாருங்கள். அன்பு உறவுகளே, இப்படிப்பட்ட கொடூர சம்பவங்களை எல்லாம் பார்க்கும் பொழுது இப்படிப்பட்ட சமூகத்தில் தான் நாமும் வாழ்கிறோமா என்ற அச்சம் நமக்கு தோன்றுகிறது. பணமும் பொருளும் மட்டுமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கைக்கு போதுமானது அல்ல. பணமும் பொருளும் மட்டுமே ஒரு மனிதனின் வாழ்க்கைக்கு போதுமானதல்ல. சிறந்த உள்ளமும் அரவணைக்கின்ற நெஞ்சமும் படைத்தவர்கள் மட்டுமே வாழ தகுதியுடையவர்கள். அவர்களோடு தான் மனிதர்கள் மட்டுமல்ல, விலங்குகள் கூட வாழ ஆசைப்படும். ஆனால் இப்படிப்பட்ட மிருகங்களோடு எவ்வளவு மென்மையான மனம் படைத்தவர்களாக இருந்தாலும் வாழ முடியாது. அதைத்தான் நமக்கு சொல்லுகிறது ரித்தன்யாவின் வாழ்க்கை. யார் இந்த ரித்தன்யா? திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் கைகாட்டிப்புதூர் பகுதியைச் சார்ந்த அண்ணாதுரை ஜெயசுதா இவர்களினுடைய ஒரே ஒரு மகள் தான் இந்த ரித்தன்யா. அண்ணாதுரை அவர்கள் வந்துட்டு ஒரு பெரிய தொழிலதிபர். திருப்பூரை பொறுத்த வரைக்கும் கார்மெண்ட்ஸ் தொழில் வந்துட்டு மிகப்பெரிய தொழிலாக பார்க்கப்படுகிறது. திருப்பூர்ல மிகப்பெரிய ஒரு கார்மெண்ட்ஸ் தொழிலை செய்து வருபவர் தான் இந்த அண்ணாதுரை. இவருக்கு வந்துட்டு பட்டதாரி. இந்த மகளுக்கு வந்து திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று பெற்றோர்கள் முடிவு செய்கிறார்கள். அந்த நேரத்தில் திருப்பூர் மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் இவருடைய மகன் ஈஸ்வரமூர்த்தி. ஈஸ்வரமூர்த்தி அவருடைய மகன் தான் வந்துட்டு இந்த கவின்குமார். இந்த கவின்குமாருடைய தந்தை வந்துட்டு ஈஸ்வரமூர்த்தி. இவரும் வந்துட்டு ஒரு பெரிய தொழிலதிபர் தான். இவரும் கார்மெண்ட்ஸ் நிறுவனத்தை நடத்தி வரவர் தான் இந்த திருப்பூர்ல. இப்படி இரண்டு குடும்பமும் மிகப்பெரிய ஒரு கோட்டீஸ்வரர்கள். இந்த இரு குடும்பமுமே மிகப்பெரிய கோட்டீஸ்வர குடும்பம் தான். எவனும் பிச்சைக்காரன் இல்லை. பொண்ணு வீட்டுக்காரனும் பிச்சைக்கார குடும்பம் இல்லை, மாப்பிள்ளை வீட்டுக்காரனும் பிச்சைக்கார குடும்பம் இல்லை. ரெண்டுமே மிகப்பெரிய கோட்டீஸ்வர குடும்பம்.
பணத்துக்கு பஞ்சமில்லை, குணத்துக்கு மட்டும்தான் இங்க பஞ்சம் இருந்திருக்குது. அதனால நல்ல குணமுள்ள ஒரு பெண்ணு குணமற்ற வீட்டில் போய் சிதைஞ்சிட்டா. இந்த ரித்தன்யாவினுடைய இறப்புக்கு முன்னாடி நடந்தது என்ன அப்படின்னா, ரித்தன்யாவுக்கு வந்துட்டு அவருடைய தந்தை அண்ணாதுரை அவர்களும் இந்த ஈஸ்வரமூர்த்தி அவருடைய குடும்பமும் திருமணத்திற்கு சம்மதி திருமணம் செய்து வைக்க முடிவு செய்கிறார்கள். கவினுக்கும் ரித்தன்யாவிற்கும் இந்த பெண் வீட்டாருக்கும் மணமகன் வீட்டாருக்கும் ஒரு ஒப்பந்தம் நடந்திருக்கிறது. அதுல ஐநூறு பவுன் நகை, எழுபது லட்சம் மதிப்புள்ள ஒரு வால்வோ கார், அதே போல நான்கு கோடியில திருமணம் செய்வதாக பேசி முடிவு செய்யப்படுகிறது. அதே போல திருமணமும் முடிகிறது. பெண் வீட்டு தரப்புல இருந்து முன்னூறு பவுன் நகையை போட்டுட்டாங்க, வால்வோ காரு கொடுத்துட்டாங்க. அதே போல நானூறு கோடியில திருமணத்தை முடிச்சிட்டாங்க. மிகப்பெரிய அளவுல மிக பிரமாண்டமாக மிகப்பெரிய தொழிலதிபர்கள் அரசியல் தலைவர்கள் எல்லாம் வர வச்சு அந்த திருமணத்தை மிக பிரமாண்டமாக செஞ்சு முடிச்சிருக்காங்க. பேசின பிரகாரம் ஐநூறு பவுன்ல முந்நூறு பவுன் நகையை போட்டுட்டாங்க, வால்வோ காரை கொடுத்துட்டாங்க. எல்லாம் பெண்ணு வந்துட்டு மாப்பிள்ளை வீட்டுக்கு சந்தோஷமா வீட்டில இருந்து அனுப்பிச்சு வச்சுட்டாரு அண்ணாதுரை. மாப்பிள்ளை வீட்டுக்கு போன பெண்ணு வந்துட்டு ஒரு பதினைந்து நாட்கள் கழித்து வீட்டுக்கு வரா. பெண்ணோட நடவடிக்கையில சில மாற்றங்கள் அந்த பெற்றோர்களுக்கு தெரியுது. பெற்றோர்கள் கேட்கும் பொழுது சில விஷயங்களை மனம் விட்டு பேச தயங்கி இருக்கிறார். அதன் பிறகு திரும்ப கவினுடைய வீட்டுக்கு ரித்தன்யா போயிடுறா. ஆனா கவினுடைய வீட்டுல இந்த ரித்தன்யாவை வந்துட்டு மிகப்பெரிய அளவில் கொடுமைப்படுத்தி இருக்கிறார். உடல் ரீதியாக கணவன் கொடுமைப்படுத்துறான், மன ரீதியாக மாமனார் மாமியார் கொடுமைப்படுத்துறார். ஐநூறு பவுன் நகை முந்நூறு பவுன் தான் வந்திருக்கு, இருநூறு பவுன் எங்கன்ற கேள்வி அங்க. இந்த கணவன் வந்துட்டு எந்த வேலைக்கும் போறதில்ல, இருபத்தி நான்கு மணி நேரம் வீட்டுக்கு உள்ளதா. ஏன்னா அவங்களுக்கு பணத்தை பத்தின கவலை இல்லை. கோடி கோடியா பணம் கொட்டி கிடக்கு. மாதத்துக்கு வாடகை மட்டுமே அவனுக்கு இருபது லட்சத்துக்கும் மேல வருதான் அந்த குடும்பத்து. அப்படி பண தேவைகள் அவர்களுக்கு இல்லை. இவன் எங்கேயும் வேலைக்கு போய் சம்பாதிக்க வேண்டிய இருக்கிற கார்மெண்ட்ஸை அவங்க அப்பா ஈஸ்வரமூர்த்தி பார்த்துக்கிறாரு. அவங்க தாத்தா வந்துட்டு கிருஷ்ணன், கிருஷ்ணன் வந்துட்டு காங்கிரஸ் கட்சியுடைய மாவட்ட செயலாளர், திருப்பூர் மாவட்ட செயலாளர். திமுக காங்கிரஸ் கூட்டணியில தேவையான கமிஷன் வந்துட்டு அவருக்கும் நல்ல செல்வாக்கு மிக்க குடும்பம். ஆனா இந்த குடும்பத்துல வாக்கப்பட்டு போன அண்ணாதுரை ஜெயசுதா அவர்களுடைய ஒரே மகள் ரித்தன்யா மிகப்பெரிய இன்னலுக்கு ஆட்பட்டு இருக்கா. ஒரு பக்கம் மாமியார் மாமனாரு, ஐநூறு பவுன் பேசுனதுல முந்நூறு பவுன் தான் வந்திருக்கு, இருநூறு பவுன் ஏன் இன்னும் வரலன்ற கேள்வியே தொடர்ந்து எழுப்பிட்டே இருக்காங்க. மன ரீதியா இவளுக்கு மிகப்பெரிய உளைச்சலை அவர்கள் கொடுத்து கொண்டே இருக்கிறார்கள். இன்னொரு இந்த வீட்டுக்குள்ளவே இருக்கிற இந்த தண்டச்சோறு கவின்குமார் என்ன தின்னு புட்டு வீட்டில் சும்மா இருக்க முடியாது இல்லையா? என்ன பண்ணுவான்? இருபத்தி நான்கு மணி நேரமும் உடல் ரீதியாக இந்த ரித்தனியா வந்துட்டு அவன் கொடுமைப்படுத்தியிருக்கான். ஏன்னா பெண்கள் வந்துட்டு சில விஷயங்களை வெளியே சொல்ல கண்டிப்பா தயங்க தான், எந்த பெண்ணா இருந்தாலும். ஒரு சாதாரண குடும்பத்துல செல்லமா வளர்க்கப்பட்ட ஒரே மகள் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் எவ்வளவுதான் பெண்கள் வந்துட்டு வெளிப்படையாக இருந்தாலும் கூட சில விஷயங்களை பெற்றோர்களிடம் கூட சொல்ல தயங்க தான் செய்வாங்க. அப்படி இருந்த சூழ்நிலையில இந்த பெண்ணை வந்துட்டு அவன் திருமணம் செய்து கொண்டு போனதிலிருந்து உடல் ரீதியாக பயங்கரமான செக்ஸ் டார்ச்சர் கொடுத்தான். இதை இந்த ரித்தன்யாவால் ஏற்றுக்கொள்ள முடியல. ஒரு பக்கம் உடல் ரீதியா இவனுடைய, இன்னொரு பக்கம் மன ரீதியா மாமியார் மாமனார் டார்ச்சர். தாங்கிக் கொள்ள முடியாத, வாழ்க்கையில் பக்குவப்படாத அந்த பெண் என்ன செய்வது என்று தெரியாம இன்றைக்கு இருக்கின்ற நம்முடைய சமுதாய கட்டமைப்பு ஒரு பக்கம், ஒருவனுக்கு ஒருத்தி, கணவனே கண் கண்ட தெய்வம், என்னதான் இருந்தாலும் அவன் புருஷன் இல்லையா, என்னதான் இருந்தாலும் அவங்க மாமியார் மாமனார், இதுவெல்லாம் ஆரம்பத்துல இப்படிதான் இருக்கும், கொஞ்ச நாள் போக போக சரியாயிடும், இதையெல்லாம் பெரிய பிரச்சனையா பண்ணக்கூடாது, இதுவெல்லாம் சாதாரண விஷயம் கடந்து போயிடும் அப்படின்னு சொல்லி சமுதாய கட்டமைப்பு எல்லாம் நம்ம பல கட்டமைப்புகளை இதுவரைக்கும் வைத்து கொண்டிருக்கிறோம். அதுதான் தொடர்கிறது. ஆனா இது வந்துட்டு எல்லா இடத்துலையும் பொருந்துமா அப்படின்னா வார்த்தைகளுக்கு பொருந்தும், நடைமுறைக்கு ஒத்து வருமா அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகளை தான். ஒரு சைக்கோ, அவன் வந்துட்டு ஒரு சைக்கோவா இருந்திருக்கிறான் அந்த கவின் அப்படிங்கிறவன். வாழ்க்கை தாகம் அவனுக்கு இல்லை. ஏன்னா வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அத்தனையும் அவருடைய பெற்றோர்கள், அவருடைய தாத்தன் உட்பட மூன்று தலைமுறை நான்கு தலைமுறைக்கு உட்கார்ந்து சாப்பிடுகின்ற அளவிற்கு பண பிரச்சனை இல்லை. அவருடைய ஒரே பிரச்சனை உடல் ரீதியா தேவையை அனுபவிக்கணும். அதற்கு இந்த ரித்தன்யாவை வந்துட்டு அற்புதமா ஆனா ரித்தன்யா என்பவளும் ஒரு பெண், அவளுக்கும் ஒரு மனசு இருக்கிறது, அவளும் நம்மை போன்று ஒரு உயிர் அப்படிங்கிறத சிந்திக்கிற அளவுக்கு அவனுக்கு தன்மை இருக்கல. மனித கணவனாக இருந்தாலும் மனைவியாக இருந்தாலும் அவர்களுடைய விருப்பத்திற்கு தக்கதான் எதையுமே அணுக முடியும். ஆனா இந்த ரித்தன்யா விவகாரத்துல அப்படி நடந்த அப்படி நடந்திருந்தால், அப்படி அணுகி இருந்தா ரித்தன்யா உயிரை மாய்த்து கொண்டிருக்க மாட்டான். கடைசியில இவர்களுடைய கொடுமை தான் பெற்றோர்களுடைய வீட்டுக்கு வந்த ரித்தன்யா கடந்த ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி தனியாக காரை எடுத்து ஒரு வயல்வெளியில விஷத்தை அருந்திட்டு காருக்குள்ளேயே மயங்கிட்டாள். ஆனா கடைசியாக அவள் விஷத்தை அருந்துவதற்கு முன்பும் விஷத்தை அருந்திய பின்பும் அவருடைய தந்தைக்கு அவளுக்கு ஏற்பட்ட கொடுமைகளையெல்லாம் குரல் பதிவாக வாட்ஸ்அப்பில் பல முறை அனுப்பியிருக்கு. அவருடைய தந்தை அதை கவனிக்கவே இல்லை, அவருடைய தந்தை அதை பார்க்கவே இல்லை. ஒரு கட்டத்தில் அந்த தந்தையினுடைய போன் வந்து சுவிட்ச், அதற்குள்ள இவங்களுக்கு தகவலும் தெரிஞ்சு போகுது. அதன் பிறகு வயல்வெளியில ஒரு கார்ல தனியா ஒரு பெண்ணு வாயில நுரத்தள்ளி விழுந்திருக்கிறாளேங்கிறத சிலர் பார்த்து அவளிடம் இருந்த அந்த போனை எடுத்து அந்த போன்ல இருக்கிற நம்பர்களை எடுத்து அவங்களுடைய பெற்றோர்களுக்கு போன் பண்ணி சொன்ன பிறகு அவர்கள் வந்து பார்த்து கதறிய கதறல் கல் நெஞ்சையும் கலங்க வைத்துவிடும். அப்படி ஒரு கதறல் அந்த பெண். ஒரே ஒரு பெண்ணை வளர்த்து கோடி கோடியாக சம்பாதித்து இரவு பகல் பாராமல், கார்மெண்ட்ஸ் தொழில் என்பது அவ்வளவு சாதாரண தொழில் அல்ல. நானும் அதில் அனுபவப்பட்டவன். பத்து பேரை வச்சு வேலை வாங்க முடியாது, நூறு பேர் ஐநூறு பேரை வச்சு வேலை வாங்குறதெல்லாம் அவ்வளவு சாதாரண விஷயம். இப்படியாக ஒரு பிள்ளைக்காக உழைத்த பெற்றோர், அவருடைய உள்ளம் உழைத்த உழைப்பெல்லாம் இந்த பிள்ளைக்கு தான் என்று எண்ணி உழைத்த அந்த உள்ளம், அந்த பிள்ளையே என்று இல்லை எனும் பொழுது அந்த மனம் எப்படி கலங்கி இருக்கணும் பாருங்க. கேளுங்க அவருடைய வாய்ஸ்.
பிள்ளைகளை நிற்கிறேன். தயவு செய்து சரியான தகவலை தெரியும். உங்க ஊர்ல என்ன நீதி என் பிள்ளைய இழந்துட்டேன். இருக்கிற பிள்ளை அப்பாக்கள் ஒரு நீதி வேணும். அந்த பொண்ணு செஞ்ச தவிர உலகத்தில் எந்த பொண்ணும் தயவு செய்து செஞ்சிடக்கூடாது. வாழ்றதுக்கு எத்தனையோ வழி இருக்கு. அப்பா அம்மா வந்து உங்களை இருபத்தஞ்சு வருஷம் இருபத்தேழு வயசு காப்பாற்றினவங்க சாக வரைக்கும் காப்பாற்றாம விட மாட்டாங்க. அதனால மாற்று வாழ்க்கையை அமைக்கிற அமைக்கலைங்கிறது அவங்கவுங்க மனநிலை பொறுத்து. என் பொண்ணு வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தின்னு சொல்லி அவ இறந்துட்டா, அதில் எனக்கு பெருமையாக தான் இருக்கு பொண்ணை இழந்தா கூட. அதே மாதிரி எல்லா பொண்ணும் இருக்கும்னு நான் நினைக்கல. ஆனால் வாழ்றதுக்கு வழி இருக்கு, வாழலாம். அது இறந்துதான் தன்னுடைய வாழ்க்கையை மாச்சுத்தான் இந்த உலகத்தை விட்டு போகணுங்கிறது முடிவு எடுக்கிறது தவறான முடிவு. அதுக்கு தயவு செய்து யாரும் அந்த மாதிரி ஒரு தவறான முடிவு எடுத்துடாதீங்க. அப்பா அம்மா கிட்ட எல்லா விஷயத்தையும் ஓப்பனாக பேசுங்க.
அப்படி அப்பா அம்மா ஒத்துழைக்கலைனாலும் புருஷன் வீட்டில் வேணான்னு சொல்லி.
அவர் பேசுறாரு பார்த்தீங்களா, எப்படி பேசுறாருன்னு பார்த்தீங்களா? வாழ்வதற்கு ஆயிரம் வழிகள் இருக்கு உலகத்துல, இல்லைன்னு சொல்ல முடியாது. ரித்தன்யாவை திருமணம் செய்து கொடுத்த இடத்துல அவருடைய மன வாழ்க்கை சரியாக இல்லைன்னா அதோட தன்னுடைய வாழ்க்கையை முடிச்சுக்கணும், நமக்கு வேற வழியே கிடையாது இந்த உலகத்தில் அப்படிங்கிறது இல்லவே இல்லை. எத்தனையோ வாய்ப்புகள் இருக்கு. வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில் கண்ணதாசன் அன்றைக்கு. ஆயிரம் வழிகள் இருக்கு வாழ்வதற்கு. பெற்றோர்களுக்காக வாழ்ந்திருக்கலாம். இப்படிப்பட்ட பெண்கள் அடுத்த திருமணம் செய்து கொள்ள விரும்பவில்லை என்றால் கோடி கோடியாக உன்னுடைய தந்தை சம்பாதித்து வைத்திருக்கின்ற பணத்தை வைத்து மிகப்பெரிய அதன் மூலமாக எத்தனையோ ஆயிரக்கணக்கான குடும்பங்களுக்கு வாழ்வளித்திருக்கலாம். உங்களை ஈன்று வளர்த்து ஆளாக்கிய பெற்றோர்களின் கடைசி கால வாழ்க்கைக்காக உங்களினுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்து வாழ்வதற்கு எத்தனையோ வழிமுறைகள் இருக்கிறது. பிறப்பு என்பது நாம் கேட்டு இங்கு நாம் பிறப்பது இல்லை. இறப்பு என்பதும் அப்படித்தான். ஒரு உயிரை மாய்த்து கொள்ளுவதற்கு யாருக்கும் அதிகாரம், அதுவும் மிகப்பெரிய குற்றமே. எத்தனையோ வழிகள் இருக்கு உலகத்தில் வாழ்வதற்கு. அதுவும் படித்த பெண்களுக்கு சொல்லவே தேவையில்லை. இன்றைக்கு பெண்கள் எல்லா துறைகளிலும் கால் பதித்து விட்டார்கள். உலகத்தில் சாதிப்பதற்கு ஆயிரம் வழிகள் உண்டு. மன வாழ்க்கை கசந்து விட்டதென்றால் அதோடு முடிந்து விடுவதில்லை வாழ்க்கை. அது ஒரு பகுதி. அதை கடந்து சென்றால் இன்னும் எத்தனையோ வழிகள் இருக்கிறது. அவர்களுடைய உயிரில் ஒரு பாதியாக உங்களை நினைத்து வளர்க்கின்ற பெற்றோர்களையும் ஒரு கணம் நாம் இருபத்தி ஐந்து வயது இருபத்தி ஏழு வயதுல நம்ம எனக்கு வலிமை இல்லை, இதையெல்லாம் ஏற்றுக்கொள்ளுகின்ற மனம் எனக்கு இல்லை, இதையெல்லாம் தாங்கி கொண்டு வாழுகின்ற அளவிற்கு எனக்கு பக்குவம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தன்னை மாய்த்து கொள்ளுவது என்பது கோழைகளின் வார்த்தை. கோடி கோடியாக பணம் இருந்து என்ன பயன்? ரித்தன்யாவின் தாய் வந்துட்டு அந்த இடத்துல கதறி அழுததை பார்த்தா கல் நெஞ்சம் கரைஞ்சி போயிடும். வரதட்சணை என்பது எவ்வளவு பெரிய கொடிய நோய் என்பதை பாருங்க. முதல்ல ஐநூறு பவுன் நகையை கொண்டு போய் நீ என்ன பண்ண போற? அதையா கரைச்சி குடிக்க போற? அதை வச்சா சாப்பிட போற? அதை வச்சா வாழ போற? இருக்கிறத வச்சே வாழறதுக்கு துப்பில்லாத இந்த மிருகங்களுக்கெல்லாம் எதற்காக ஐநூறு பவுன் நகை நான் கேட்கிறேன். இந்த முந்நூறு பவுன் நகையை அவ போட்டுட்டு போனாலே உடல் முழுசா அந்த முந்நூறு பவுனை போட்டுக்க, இன்னும் ஒரு இருநூறு பவுன் அவ கொண்டு வந்து அவ தான் போட்டுக்க போறா. அது இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு கொண்டு வந்துட்டு போக போறா. இப்படிப்பட்ட விவகாரங்கள் எல்லாம் பெண்கள் தான் முதல் குற்றவாளி. ரித்தன்யாவினுடைய மாமனார் ஈஸ்வரமூர்த்தியும் இந்த கவின்குமாரையும் இரண்டாம் தேதி கைது செய்திருக்கிறது அவிநாசி காவல்துறை. கவின்குமாருடைய தாயாரை இன்னும் கைது செய்யல. ஏன் கைது செய்யலன்னு பார்த்தா அந்த அம்மாவுக்கு வந்துட்டு சில நாட்களுக்கு முன்பு தான் ஏதோ ஒரு ஆப்ரேஷன் பண்ண, அதனால் அந்த அம்மா உடல் ரீதியாக கைதை தாங்குற சக்தி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு. இந்த கொலை, இது கொலை தான். அவ தற்கொலை செய்திருந்தாலும் இவர்கள் தற்கொலைக்கு அவளை தூண்டினார்கள், அதனால் அவ தற்கொலை செஞ்சுக்கிட்டா. அது திட்டமிட்டு இவர்கள் அரங்கேற்றி ஒரு கொலை. யாரு? கவின்குமார், கவின்குமாருடைய பெற்றோர்கள், இவர்கள் தான் இந்த கொலை. இப்போ தந்தை மகன் ஈஸ்வரமூர்த்தியும் கவின்குமாரையும் கைது பண்ணிட்டாங்க. ஆனா கவின்குமாருடைய தாயார் சித்ரா தேவியை இன்னும் கைது பண்ணல. கைது பண்ணாததுக்கு இப்படி ஒரு நொண்டி சாக்க சொல்லுது. இதுக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்னா, சித்ரா தேவியினுடைய மாமனார் வந்துட்டு ஒரு காங்கிரஸ் லீடரு திருப்பூர்ல. அதனால காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களும் ஆளும் தரப்பான திமுகவை சார்ந்தவர்களும் காவல்துறைக்கு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை கொடுத்து வராங்க. பின்புலத்துல அரசியல் செயல்படுது, அதனால சித்ரா தேவியை கைது. எப்படி இது? இப்படிப்பட்ட குற்றத்தை சமூகத்துல எந்த ஒரு அடையாளம் இல்லாத நபர்கள் செஞ்சாங்கன்னா வீட்டில் இருக்கிற குடும்ப மெம்பர்கள் அத்தனை பேரையும் கைது பண்ணி கொண்டு போய் உள்ள வச்சிருவாங்க. உண்மையான குற்றவாளி, இந்த கொலைக்கு காரணமான உண்மையான குற்றவாளி சித்ராதேவி. அவங்க தான் வந்துட்டு இந்த ரித்தன்யா கிட்ட வரதட்சணைக்காக மிகப்பெரிய அளவில் பேசினதாக ரித்தன்யா வந்துட்டு வாட்ஸ்அப் வீடியோவில் அவங்க அப்பாவுக்கு அனுப்பியிருக்கா. அப்படிப்பட்ட சித்ராதேவியை கைது செய்யாததற்கான காரணம் என்ன அப்படின்னா, அரசு. நல்லா யோசிச்சு பாருங்க, இவ்வளவு பெரிய சம்பவம், மிகப்பெரிய ஒரு வரதட்சணை கொடுமையில இவ்வளவு பெரிய சம்பவத்தை அரங்கேற்றி இருக்கிறது இந்த குடும்பம். ஆனா திருப்பூர்ல இருக்கிற காங்கிரஸ் கட்சியை சார்ந்தவர்களோ இந்த திமுகவினுடைய கொத்தடிமைகளோ யாரும் வாய் திறந்து பேசல. இதுதான் உங்களுக்கு வந்தா ரத்தம், மற்றவனுக்கு வந்தா தக்காளி சட்னி. இப்போ மற்றவனுக்கு வந்திருக்கிறதுனால உங்க வீட்டில் அதை பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. சாதாரணமாக அதை எப்படின்னா கடந்து போகும். ஆளுங்கட்சி நமக்கு சப்போர்ட்டாக இருக்குது. எத்தனை கோடி பணம் இருந்தாலும் நல்ல மனம் இருக்கணும், அங்கே தான் வாழ்க்கை. எத்தனை கோடி பணம் இருந்தாலும் வாழ்க்கை இனிக்காது, நல்ல மனம் இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை இனிக்கும். ஆனால் ஆனால் மனம் மட்டுமே வாழ்க்கைக்கு போதுமானதல்ல, பணமும் தேவைதான். ஆனால் அந்த பணத்தை கொண்டே வாழவும் முடியாது, மனம் இருந்தால்தான் வாழ முடியும். இங்கு பணம் இருக்கிறது, மனம் இல்லை. அதனால் இந்த மன வாழ்க்கை கசந்து போனது. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து காணொலியை பாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது மேலரசம்பட்டு சண்முகம். நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.